ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சால்னா தான் பார்க்க போகிறோம். சப்பாத்தி, இட்லி, தோசை, பரோட்டா கூட சாப்பிட்ற மாதிரி சிம்பிளாக டேஸ்ட்டாக வெஜ் சால்னா தான் பார்க்க போகிறோம். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் ஹீட் ஆனதுக்கப்புறம் அஞ்சு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் மூணு துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, அஞ்சு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் ஒன்றரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை சேர்த்துக்கோங்க. சால்னா செய்கிறதுக்கு எப்போவும் புதினா சேர்த்தா நல்லாயிருக்கும். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுட்டு இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு இதையும் ஒரு டைம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பொடியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை ஒரு டைம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கால் மூடி தேங்காய் துருவல் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கசகசாவை பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. அது கூட பத்து உடச்ச முந்திரியும் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு மையாக அரைச்சிட்டு வந்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இதை அதில் சேர்த்துக்கலாம். அரைச்சிட்டு வந்த மசாலாவை அதில் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரை தண்ணி ஊற்றி கழுவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சால்னால தண்ணி வேண்டாம்னா இதை அப்படியே விட்டுருங்க. கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டால் இந்த டயத்தில் சேர்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். சால்னாவுக்கு தேவையான உப்பை இந்த டயத்தில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு ஃபைனலாக அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இதையும் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை ஒரு மூடி போட்டு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. மூடி போட்டுட்டு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள், சால்னா ரெடியாக இருக்கும். இதை ஒரு டைம் நல்லா கலந்துட்டு இது மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க. சிம்பிளாக டேஸ்ட்டாக வெஜ் சால்னா ரெடி ஆயிடுச்சு. காய் கூட எதுவும் சேர்க்கலை. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே இது ரெடி பண்ணிடலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.